பழைய காலத்தில் காவேரி ஆற்றங்கரையோரம் பசுமையான காடொன்றில் முத்து என்ற புத்திசாலி முயல் வாழ்ந்து வந்தது. சிறியதாக இருந்தாலும் முத்துவின் புத்தி கூர்மையாக இருந்ததால் காட்டு விலங்குகள் அனைத்தும் அதை மதித்து நடத்தின. ஆற்றின் எதிர்க்கரையில் கரம் என்ற பெரிய முதலை வாழ்ந்து வந்தது. பெரும் பசியுடனும் சிறு விலங்குகளை மிரள செய்வதிலும் ஆர்வமுள்ள கரம் எப்போதும் தன்னை விட பலவீனமானவற்றை வேட்டையாடுவதில் மகிழ்ச்சி கண்டது. ஒருநாள் முத்து ஆற்றங்கரையில் தண்ணீர் குடிக்க வரும்போது கரம் அதைப் பார்த்தது. ஆ, இன்று மதிய உணவுக்கு சுவையான முயல் கிடைத்துவிட்டது என்று எண்ணியது. கரம் நீரில் நெருங்கி வந்து, ஏய் சின்ன முயலே, ஆற்றின் அக்கரையில் சாறு நிறைந்த பழங்கள் கிடைக்கும். உன்னை அங்கு அழைத்துச் செல்வேன், வருகிறாயா என்று கூறியது. முத்துவுக்கு கரத்தின் சூழ்ச்சி புரிந்துவிட்டது. ஆனால் அது புன்னகை செய்து, ஓ நன்றி கரமே, ஆனால் நான் எப்படி உன் முதுகில் ஏறி நிற்பேன்? வழுக்கி விழுந்துவிடுமே என்றது. கரம் பற்களைக் காட்டிச் சிரித்தது. எளிது, என் வாலில் உட்கார்ந்து பிடித்துக்கொள். முத்து சம்மதம் தெரிவித்தது போல் நடித்து தன் நண்பான அணிலிடம், வேகமாக ஒரு முள் கொண்ட கிளையைக் கொண்டு வா என்று கிசுகிசுத்தது. கரம் நீந்தியபோது முத்து முள் கிளையை அதன் வாலில் அழுத்தியது. ஐயோ, இது என்ன என்று கரம் வலியில் கூச்சலிட்டு நீரில் புரண்டது. அடடா கரமே, உன் வாலில் விஷ முள்ளு ஸ்டக்காகிவிட்டது என்று முத்து பதறியது. இப்போதே அதை எடுக்காவிட்டால் உனக்கு ஆபத்து. கரம் பயத்தில் நடுங்கியது. என்னைக் காப்பாற்று முத்து, தயவு செய்து. முத்து கூறியது. உன் வாயை அகலத்திற, முள்ளை இழுத்து எடுக்கிறேன். முட்டாள் முதலை வாயைத் திறந்ததும் முத்து அருகில் மிதந்த ஒரு மரக்கட்டையின் மேல் தாவியது. ஹா, இனி மற்றவர்களை ஏமாற்ற முயற்சிப்பாயா என்று சிரித்தது. தன் முட்டாள்தனத்தை உணர்ந்த கரம், மன்னித்துவிடு முத்து, இனி ஒருபோதும் பேராசைப்படமாட்டேன் என்று வருந்தியது. அன்று முதல் கரம் விலங்குகளை தொந்தரவு செய்வதை நிறுத்தியது. முத்துவின் புத்திசாலித்தனம் காட்டில் புராணக் கதையாக பரவியது. பாடம்: ஞானம் பலத்தை விட வலிமை வாய்ந்தது. இரக்கம் ஆசையை விட மேலானது.